ஆஹ் ஏழுநூறு ஜோனரே ஜோனர ஜன ஏழுநூறு இப்ப ஏழு ரூபாய் அறுவத்த ஐவா ஏழுநூறு அறுவத்தூர் எப்போநூறு ரூபாய் ரூபாய் ஏழுநூறு ஐம்பது அறுவது ரூபாய் எப்பநூர எம்பத்தொம்பத்து எட்டுநூறு ரூபாய் எண்நூறு எண்நூறு ரூபாய் ஆ எட்டுநூறு ஐநூறுநூறுபாட்டுநூறுவெண்ட்இப்பொம்பைநூறுநூறுநூறு ப்பட்பூர தொரூர் ஒன்பைநூர சண்டப்பண்டம்மா எழுநூத்தொம்பத்திநூத்தி எட்டுநூறு எட்டுநாய்நூறுநூறுநூறுநூறுநூரப்பா தருவாயுவ தருவப்பூர் எழுநரை ஜனரா தனரப்பயுவா

ಏಳುನೂರು ಚಳುನೂರ ಅರ್ವತ್ತು ಚೆನ್ನೂರ ಐವತ್ತು ಚೆನ್ನೂ ಅರ್ವ ಏಳ್ನೂರ ಎಪ್ಪತ್ತೇಳನೂರ ಎಂಬತ್ತೇಳು ಎಂಬತ್ತೇಳು ಐವ ತನ್ನೂ ಅಲ್ವ ತರೂರಪ್ಪ ತನ್ನಪ್ಪ ತೂರ ತೊಂಬತ್ತ ಏಳ್ನೂರ ಏಳು ಐದು ಏಳುನೂರ ಏಳನೂರಪ್ಪ ಏಳ್ನೂರು ಐವತ್ತು ಐನೂರ ಐವತ್ತೈನೂರ ಅರವತ್ತು ಆರ್ನೂರು ಹನ್ನ ಐದು ಅರ ತರಪ್ಪ ತನ್ನ ಐವತ್ತು ತರವತ್ತು ತರ್ನೂರ ಎಪ್ಪತ್ತ ಏಳ್ನೂರು ಎಂಟು ಐದು ಎಂಟು ಒಂಬೈನೂರ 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 பா தொழிற் ஏழைப்பா ஜனூர ஜ ஏழுநூறு ரைட்டர எட்டரபா திட்டு ஐவ கெட்ட ரயோ கெட்ட ரயில் நூறுநூறுப்பா திட்டு ரொம்ப செட்டூர செட்டிரப்பொம்பை ரூபா தொம்பை நூறு

800 ரூபாய் கரெ 860 600 900 900 900 900 அம்மா 600 605 650 790 790 790 700 705 700 720 700 80 770 700 850 850 650 எட்டு ரைட்டு ரூபாய் எட்டு ரெவ தொழில் ஒன்பது ஒன்பது ரூபாய் தொம்பை ரூபாய் தொம்பு ஐந்து எட்டு ரூபாய் ஜனூரம்பா ஜெனரம்பு ரூபாய் எட்டு ரெவ் எட்டு ரூபாய் தொம்பை நூறு தொை <laughs> தொ